கண்ணியத்திற்குரிய மார்க்க அறிஞர்களே, மேடையில் வீற்றிருக்கிற சான்றோர்களே, பள்ளிவாசல் பிலால் பெருமக்களே, தர்கா பணியாளர்களே, அன்புக்குரிய தாய்மார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய கடமைக்கு செல்ல வேண்டிய உங்களை நெடுநேரம் நான் தடுத்து வைத்திருக்கப் போவதில்லை. ஒரு 5-10 நிமிடத்திற்குள்ளே என்னுடைய சொற்பொழிவை நான் முடித்துக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வாய்ப்பிலே நான் பேசலாம். மாண்புமிகு முதல்வர் கலைஞர் அவர்கள் உடல் நலம் இல்லாதிருந்த பொழுது நலம் பெற்று வந்தவுடனே முதல் கோப்பு அவர்கள் கையெழுத்திட்ட கோப்பு உலமா நல வாரிய கோப்பு தான். அதற்கு பிறகு துணை முதல்வர் அவர்களை நியமித்த பிறகு வாரியங்கள் எல்லாம் செயல்படாமல் இருக்கின்றனவே ஏன் என்று கேட்டு குறிப்பாக அவர் விசாரித்தது உலமா நல வாரியத்தை தான். அதனாலே துணை முதல்வர் அவர்கள் உடனே அதை பற்றிய ஒரு ஆய்வு கூட்டத்தை ஏற்பாடு செய்து உலமா நல பணியாளர்கள் வாரிய உறுப்பினர்கள் சேர்க்கின்ற பணியை தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்திற்கு அளித்தது. தமிழ்நாடு வக்ஃப் வாரிய அலுவலர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் 10,000 அளவுக்கு சேர்க்க வேண்டும் என்று அவர்கள் ஒரு இலக்கையும் நிர்ணயித்திருக்கிறார்கள். எங்களுடைய பணியாளர்களும் அலுவலர்களும் மிக அவசரமாக தங்களுடைய பணியை செய்து இன்றைக்கு ஏறத்தாழ ஒரு 10,000 அளவுக்கு உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறார்கள் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சேர்க்கப்பட இருக்கிறார்கள்.